புரட்டாசி மகாலய அமாவாசையை முன்னிட்டு கோவை பேரூர் படித்துறையில் ஆயிரக்கணக்கானோர் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். மகாலய அமாவாசை தினத்தன்று நீர்நிலைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் பித்ரு சாபம் நீங்கும், தடைப்பட்ட சுபகாரியங்கள் நிறைவேறும், செல்வ செழிப்பும் குடும்பத்தில் அமைதியும் உண்டாகும் என்பது ஐதீகம். அதன் அடிப்படையில் ஆடி மாதம், தை மாதம் மற்றும் புரட்டாசி மாதம் ஆகிய மாதங்களில் வரும் மகாலய அமாவாசை தினத்தன்று புனித தலங்களில் நீராடி மக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் இன்று புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை தினத்தை முன்னிட்டு கோவை பேரூர் நொய்யலாற்று படித்துறையில் அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு தங்கள் முன்னோர்களுக்கு பிண்டங்கள் வைத்து தர்ப்பணம் செய்தனர். ஆயிரக்கணக்கானோர் அங்கு திரண்டு வருவதை ஒட்டி காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் பேரூர் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. இதேபோல் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பது சாலச் சிறந்தது எனவும், மகாலய அமாவாசைக்கு முந்தைய பதினான்கு நாட்கள் உயிரிழந்த நமது முன்னோர்கள் பித்ருக்களாக பூமிக்கு பிரவேசம் செய்வார்கள் எனவும், இந்த அமாவாசை தினத்தில் அவர்களுக்கு எள் அரிசி கொண்டு பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்வதன் மூலம் அவர்கள் மனம் மகிழ்ந்து ஆசீர்வதித்து செல்வார்கள் என்பது ஐதீகம். அதனால் குடும்பம் செழிக்கும், பித்ரு சாபம் நீங்கும் எனவும் அங்கிருந்த அர்ச்சகர்கள் தெரிவித்தனர்.